இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் பார்வதி, வயது முப்பத்தி ஒன்பது, மறுமணம், டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை, ஃபைவ் ஃபீட் ஹைட்டு, அறுபத்தி ரெண்டு கிலோ வெயிட்டு, செட்டியார் வகுப்பினை சேர்ந்தவர், ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு டுவெல்த்து ஆறு எனி டிகிரி படிச்சிருக்கணும், எம்பிசி ஜாதி சம்மதம், ஜாதகம் பார்க்க தேவையில்லை, குழந்தை இல்லாமல் வேண்டும், முதல் மணமும் சம்மதம். இவங்களோடது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் உகராணி, வயது முப்பத்தி ஒன்பது, மறுமணம், குழந்தைங்க இருக்குது, ஃபைவ் பாயிண்ட் லெவன் ஹைட்டு, அறுபது கிலோ வெயிட்டு, யாதவா வகுப்பினை சார்ந்தவர், கம்ப்யூட்டரில் சிஸ்டம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, வருட வருமானம் ரெண்டு லட்சம், கோவை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களோடது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் நிகிதா, வயது முப்பத்தி ஆறு, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை, ஃபைவ் பாயிண்ட் த்ரீ ஹைட்டு, அறுபது கிலோ வெயிட்டு, விஸ்வகர்மா வகுப்பினை சேர்ந்தவர், ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் டிசைனராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, வருட வருமானம் ஒம்பது லட்சம். இவங்களுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களோட பதிவு நம்பரை நோட் பண்ணிட்டு எங்களோட WhatsApp number description and first கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம், அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.